பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். கண்ணனின் திருமேனி அழகு. பெருமா உரலில் பிணிப்புண்டு இருந்து அங்கு இருமா மருதம் இருத்த இப்பிள்ளை குருமா மணிப்பூண் குலாவித் திகழும் திருமார்பு இருந்தவா காணீரே சேயிழையீர் வந்து காணீரே. கண்ணன் பெரிய உரலில் கட்டப்பட்டிருந்த போது இரண்டு மருத மரங்கள் இருக்கும் இடத்திற்கு அவ்வுரலை இழுத்துச் சென்றான். அதனால் அவை முறிந்து விழுந்தன. அப்படிப்பட்ட கண்ணனுடைய திருமார்பில் சிறந்த கௌஸ்துப மணி என்னும் மணி விளங்குகிறது. அவ் அழகை வந்து பாருங்கள் என்று வர்ணிக்கிறாள் யசோதை. நாங்கள் நாள்கள் ஓர் நாலைந்து திங்கள் அளவிலே தாளை நிமிர்த்து சகடத்தை சாடிப்போய் வாள்கொள் வளையிற்று ஆருயிர் வவ்வினான் தோள்கள் இருந்தவா காணீரே சுரி குழலீர் வந்து காணீரே. கண்ணன் பிறந்த பின்பு கழித்த நாள்கள் ஒரு 4-5 மாதம். பாலுக்கு அழுவது போலவே தன்னுடைய பாதங்களை தூக்கி அசுரத்தன்மையுடைய சகடத்தை உதைத்து அழித்தான். பூதனையின் உயிரை போக்கினான். அப்படிப்பட்ட கண்ணனின் தோள்களின் அழகை சுருண்ட கூந்தலையுடைய பெண்களே சுரிகுழலீர் வந்து காணீரே, சுருண்ட கூந்தலை உடைய பெண்களே வந்து பாருங்கள் என்கிறார். மைத்தடங்கண்ணி யசோதை வளர்க்கின்ற செய்தலை நீல நிறத்து சிறுபிள்ளை நெய்த்தலை நேமியும் சங்கும் நிலாவிய கைத்தலங்கள் வந்து காணீரே கணங்குழையீர் வந்து காணீரே. கருத்திருக்கிற பெரிய கண்களையுடைய யசோதை பிறரிடம் கொடுக்காமல் தானே வளர்க்கின்ற கருநெய்தல் பூ போன்ற நிறத்தை உடைய சிறு பிள்ளை ஆகிய இந்த கண்ணன் இவனது சக்கரமும் சங்கும் பொருந்தி விளங்குகின்ற திருக்கையினுடைய அழகை பெரிய காதணியை அணிந்து கொண்டிருக்கும் பெண்களே வந்து பாருங்கள் என்று இத்துடன் முடிக்கிறார்.